Welcome back guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் Brock Lesnar செய்த சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போடுற ரசலிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி ஸ்மாக்டவுன் ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா மைக்கேல் கோல் வந்து இந்த இடத்த விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அந்த இடத்துக்கு பீஸ்டன்கான Brock Lesnar வந்துட்டார். முழுக்க முழுக்க ஜான்சனாக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க மைக்கேல் கோலை எப்படியாவது இன்னைக்கு அடித்து பல்ல உடைக்கலாம் அப்படிங்கிற முடிவில் தான் Brock Lesnar வந்துட்டுருக்காரு போல இருக்குது. அப்படியே அவருடைய கோட்டை பிடிச்சி ரிங்குக்குள்ளே தூக்கி எறிஞ்சி பெரிய மனுஷன் கூட பார்க்காம எஃப்ஐ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் கோலி கிரேஸ் இருக்கிறார்ல, தன்னுடைய பார்ட்னர் கமாண்டர், ஸோ அவர் ஹெல்ப் பண்ணும் விதமாக தடுத்து நிறுத்தி அவரை எதுக்கு அட்டாக் பண்ணுற, பிராக் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. Brock Lesnar உம் மைக்கேல் கோலை விட்டுட்டாரு. ஆனால் இவரை பிடிச்சிக்கிட்டாரு. இவருக்கு ஒரு பயங்கரமான ஒரு எஃப்ஐ போடுறாரு. அரங்கமே பார்த்தீங்கன்னா அதிர்ந்து போகுது. பழைய பிராக் வந்துட்டான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அரங்கமே சொல்லிட்டு இருக்குது. அப்படியே மீண்டும் பார்த்தீங்கன்னா மைக்கேல் கோலை தான் பார்க்குறாரு. ஆனால் மைக்கேல் கோல் ஒரு மூலையில் போய் எஸ்கேப் ஆகி ஒரு மூலையில் ஒளிஞ்சு போய் நிற்கிறாரு. அப்போது அந்த கேமரா இருக்குல்ல, அந்த கேமராவை தான் ஃபேஸ் பக்கத்தில் வச்சு, ஏ ஜான், ரஸ்ஸல் பலூசால பார்க்கலாம், யார் ஃபேண்டை யார் கிழிக்கிறா, யார் ஓட விட்றான்னு. john cena இந்த வாரம் ரால பேசினார்ல, அதுக்கு மைக்கேல் கோல் சப்போர்ட் பண்ணார்ல, அதுக்கு பழி வாங்கிட்டார் போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யார் ஃபேண்டை யார் கிளிக்கலான்னு சொல்லியிருக்காருல, ஸோ wrestlepaloozaல கண்டிப்பாக ஒரு பயங்கரமான சம்பவம் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். போகிறதுக்கு கீழே இறங்குறாருங்க. அங்கே உள்ள திங்ஸு, இந்த ப்ரைம் பாட்டில் ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது ஆக்சுவலி இந்த ப்ரைம் பாட்டில் சின்னதே பார்த்தீங்கன்னா 400 ரூபா இந்திய மதிப்பில் சொல்கிறானுங்க. அம்புட்டு பெரிய டப்பா கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு பந்தாடுறாரு நம்ம Brock Lesnar. அப்படியே அந்த இடத்துக்கு போகும்போது அந்த ஸ்டீல் ஸ்ட்ரப் இருக்குல்ல, அதை எடுத்து அட்டாக் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை உருவுறாரு. இதை உருவி உள்ளே தூக்கி போடும்போது அந்த அரங்கத்தில் இருக்கிற எல்லாருமே எறும்பு செதறின மாதிரி, கையை வச்சா எறும்பு ஒவ்வொரு மூலையில் ஓடும்ல, அப்படி பயந்து ஓடினானுங்க பாருங்களேன். அதெல்லாம் பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்தது. பிராகை கண்டு அரங்கமே அதிர்ந்துருச்சு. அப்படியே உள்ளே தூக்கி போட்டு அந்த ஸ்டீல் ஸ்டெப் இருக்குல்ல, அதை கீழே போட்டுட்டாரு. கோலி கிரேஸ் வசமாக மாட்டிட்டாரு. அவர் தூக்கி ஒரு பயங்கரமான எஃப்ஐ போட்டுட்டு இன்றைக்கி ஒரு பயங்கரமான ஒரு கெத்து காட்டிட்டார் Brock Lesnar. Brock Lesnar அவருக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பழி வாங்கிட்டு இருக்கார் போல இருக்குது. அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு நடந்து போயிட்டு இருந்தால் அங்கே தான் ஒரு பயங்கரமான செக்மெண்ட். அங்கே நம்ம paul haymen இருக்கிறாரு. Brock Lesnar பாணியில் சொல்லணும்னா, ஏ பாலி நீங்கள் என்னடா பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்லணும் போல இருக்குது. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவர் முறைச்சிக்கிட்டு போயிடுவாங்கன்னு பார்த்தா Brock Lesnar பால் ஹேமனை பார்த்து உன்கிட்ட நான் தனியாக பேசுகிறேன்னா பிறகு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. paul haymen முகத்துலேயே ஒரு சிரிப்பு. இது எதை நோக்கி செல்ல போகிறது அப்படின்னு தெரில. பட் ஆனால் Brock and paul haymen மீண்டும் ஒன்று சேர போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சிடுச்சு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.